அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு ஒரு கதை. ஒரு சிறிய நாடு இருக்குது. அந்த நாட்டில் வந்து ஒரு ஓவியர் இருக்காப்புல. அந்த ஓவியர் வந்து நல்லா பயங்கரமான ஓவியம் வரைகிறவர். எல்லாமே ஒரு தத்ரூபமாக அந்த ஒரு உண்மைத்தன்மையாக அந்த ஓவியம் வரைகிறதுல சிறப்பானவர், வல்லவர். ஆனால் அவருக்கு உண்டான வருமானமும் அதுக்குண்டான திறமை இருந்துமே அதுக்குண்டான வருமானம் இல்லாமல் அதுக்குண்டான அவருக்குண்டான ஒரு சிறப்பிக்கக்கூடிய ஒரு இது இல்லாமல் அந்த ஊரில் வாழ்ந்துட்டு வராப்புல. அவர் நண்பர் ஒருத்தர் பக்கத்து நாட்டிலேருந்து வராப்புல. அவர் வந்து ஒரு சொல்கிறாப்புல, இந்த மாதிரி நான் எங்கள் நாட்டில் ஒரு ஓவிய போட்டி நடக்குது, இந்த மாதிரி நீ கலந்துக்கிறியா அப்படின்னு கேட்குறாப்புல. அவரும் சரிங்கிறாப்புல. ஏன்னா நம்ம தான் சூழ்நிலை இந்த மாதிரி இல்லை இருக்காப்புல, கலந்துக்கிறேங்கிறாப்புல. என்ன ஓவியம்னா, அதில் எங்கள் நாடு அரசர் இருக்காப்புல. அந்த அரசரை வந்து தத்ரூபமாக வரையணும். அதில் வந்து அவர் எந்த குறையும் இருக்கக்கூடாது. குறையாக இருந்துச்சுன்னா உனக்கு 10 வருட ஜெயில் தண்டனையும், நிறைவாக இருந்துச்சுன்னா 10 மூட்டை பொற்காசுகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி ஓகே, நம்மளும் போட்டியில் கலந்துக்கிறேன் அப்படின்னா. அவங்க நாட்டிலையும் ஓவியர்கள் இல்லாமல் இருக்கு. ஆனால் அவங்க ஓவியர்கள் இல்லாமல் இல்லை, அவங்க நாட்டிலையும் ஓவியர்கள் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து யாருமே கலந்துக்கல. காரணம் என்னென்னா, நம்ம அரசர் பார்த்தீங்கன்னா நல்ல திறமையானவர், சிறந்த அரசர், போரில் எல்லாத்துலேயும் பல வெற்றிகளை பெற்றவர். அப்படி இருக்காப்புல. அவருக்கு வந்து வேட்டையாடுறது ரொம்ப பிடிக்கும். ஒரு இடம் வேட்டைக்கு போகிறப்ப இந்த மாதிரி மிருகங்கள் தாக்கினது அவருக்கு வந்து ஒரு சைடு ஒன் சைடு பாதிக்கப்பட்டிருக்கு. ஒன் சைடு ஃபேஸ்லேயும் இந்த மாதிரி இன்னொரு காலும் பாதிக்கப்பட்டிருக்கு. அது ஒரு குறையாக அவருக்கு இருக்குது. இந்த குறையெல்லாம் நினச்சிக்கிட்டு அதை எப்படி இப்படி தத்ரூபமாகவும் வரையணும், ஆனால் இந்த குறைகளையும் எப்படி காமிக்காமல் வரையணுங்கிறதுனால நம்ம கண்டிப்பாக ஜெயிலுக்கு தான் போவோம்னு சொல்லிட்டு அந்த ஊரில் இருக்க ஓவியர்களை யாரும் பங்கேற்றுக்கலை. நம்மால் போய் சரி நான் ஓவியத்தில் பங்கேற்கிறேன்னு சொல்லி அவரும் பங்கேற்றுட்டாப்புல. பங்கேற்றதில் இன்னொன்று என்ன காரணம்னா, ஓவியம் வரைகிறதுக்கு என்ன காரணம்னா, அவரோட நாட்டு இதுபடி என்னென்னா, ஒரு அவங்க வாழும்போதே அந்த ஒரு குறிப்பிட்ட வயசில் வந்து அந்த ஓவியத்தை வரைச்சி அரண்மனையை மாட்டணும். அது வந்து இவர் நம்ம அரசர் வந்து தன்னோட குறை இருக்கனால அது பல காலங்களாக அதை செய்யாமல் இருக்காப்புல. இப்போ மற்ற எல்லாம் நான் அரசவையில் இருக்கவங்க எல்லாருமே சொல்லி சரி ஒரு ஓவிய போட்டி மாதிரி வச்சு ஓவியம் வரைவோம், அதில் சிறந்ததாக எது இருக்கோ அதை பண்ணிக்கோங்கிறாப்புல. சரின்னு சொல்லி இந்த கண்டிஷன்ஸோட ஓவியம் நடக்குது, ஓவிய போட்டி நடக்குது. அதில் ஒரே ஒரு ஆள் ஒன்று ஒன்றுங்கிற மாதிரி நம்மால் மட்டும் போய் பங்கேற்றாப்புல. பங்கேற்று ஓவியத்தெல்லாம் முடிச்சுட்டு அவர் அரசு பார்வைக்கு வைக்கணும். அரசரோட பார்வைக்கு வந்து பிரம்மாண்டமான ஏற்பாடு செஞ்சு மக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வைக்கிறாங்க. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு ஆர்வம், இவர் என்ன தான் அதில் வரைஞ்சிருப்பார். ஏன்னா அரசரை வந்து இப்படி அவரோட குறைகள் அப்படி இருக்குது, அதை வந்து காமிக்காமல் எப்படி வரைஞ்சிருப்பார் அப்படிங்கிற மாதிரி அதுதான் எல்லாருமே ஆர்வம். அந்த வந்து துணியை விளக்கி பார்க்குறப்ப பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் பயங்கரமான ஆச்சரியம். என்னடா நம்ம ஒன்று நினச்சோம் இங்கே ஒன்று வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமான ஆச்சரியம். அரசருக்கு வந்து ஆச்சரியத்தை தாண்டி அளவு கடந்த சந்தோஷம். என்னென்னு அந்த ஓவியத்தில் பார்த்தோம்னா, அந்த ஓவியம் வரைஞ்சிருக்காரு. ஒன் சைடு அவர் வந்து ஒரு பார்வையில் இப்படி குதிரையில் இருக்க மாதிரியும், குதிரையில் இருக்கனால வந்து இடது பக்கத்து இருக்க அந்த அவரோட காயம் வந்து அந்த இதில் அந்த ஓவியத்தில் வரல. அதுவும் இல்லாமல் இந்த வலது பக்கத்தில் இருக்க காயத்தை மறைக்க என்ன பண்ணியிருக்காப்புல, ஒரு புலியை வேட்டையாடி அதை தொடையில் போட்டு அந்த குதிரையில் இருக்க மாதிரி ஒரு பயங்கர எல்லாத்துக்குமே ஆச்சரியம். அதாவது வந்து என்னடா ஓவியம் வந்து இந்த அளவுக்கு ஒரு தவறே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவருக்கு 10 மூட்டை பொற்காசுகளையும் கொடுத்து சொல்கிற, அரசரே, நான் வந்து உங்கள்கிட்ட இருக்க அந்த குறைகளை பார்க்கல, நீங்கள் எந்த மாதிரி குணம் கொண்டவர், எந்த மாதிரி போரில் எப்படி எவ்வளோ திறமையானவர் எல்லாத்தையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் உங்களை வந்து இந்த மாதிரி ஓவியம் பண்ணால் நல்லா இருக்குங்கிறதுக்காக உங்களோட நிறைகளை பார்த்து அதை மட்டும்தான் நினச்சி வரைஞ்சேன் அப்படிங்கிறாப்புல. இந்த கதை என்ன சொல்லுதுன்னா, நம்மள்ட்ட எல்லாத்துக்கிட்டையும் இந்த ஒரு குணம் இருக்குது. எல்லாமே எப்பயுமே அந்த குணம் இருக்கும். ஒருத்தருக்கிட்ட இருக்க நிறைகளை பார்க்கவே மாட்டோம். அது கொஞ்சமாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட என்ன குறை இருக்கோ அந்த குறையை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு அந்த குறையவே சொல்லி அவங்களோட முன்னேற்றத்தை தடுப்போம். ஒன்று வந்து நம்மள்கிட்ட இருக்க குறையை நினச்சி நம்மளோட முன்னேற்றத்தை நம்மளே தடுத்துக்குவோம். இதை தான் வந்து நம்ம எல்லாருமே எல்லாத்துக்கிட்டையும் அந்த மேக்ஸிமம் அந்த குணம் இருக்கும். நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. உண்மையாலுமே அந்த ஒரு குணம் தான். அடுத்தவங்களோட நிறைகளை சொல்லி அவங்கள முன்னேற்றத்துக்கு உண்டான வழிகளை நம்ம என்றைக்குமே நம்ம செய்ய மாட்டோம். அந்த குறைகளை சுட்டி காட்டி சுட்டி காட்டி சுட்டி காட்டி அது எல்லா இடத்துலையும் நடக்கும். நம்ம குழந்தைகள், நம்ம வீட்டில் எல்லாத்துட்டையுமே அதை நம்ம பண்ணுவோம். அவன்கிட்ட இருக்க என்ன நிறைய இருக்கோ அதை சொல்லி அவன் வாழ்க்கையில் முன்னேறதுக்குண்டான வழிகளை நம்ம எப்பயுமே செய்ய மாட்டோம். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம வந்து குறைகளை பார்க்காமல் அவர்களோட நிறைகளை பார்த்து அவர் முன்னேற்றத்திற்கு வழியாக இல்லாட்டியும் ஆகட்டும் அவங்க குறைகளை சொல்லி அவங்கள ரொம்ப பின்னோக்கி அவங்கள தள்ளிட வேணாம். அவங்க வாட்டுக்கு அவங்க குறையை கண்டுக்காமல் இருந்தாலும் அவங்க வாட்டுக்கு அதை நிறையா நினச்சி முன்னேறி போயிடுவாங்க கண்டிப்பாக. இதுதான் இந்த கதை சொல்லுது. நிறைவான மாய். இப்போ ஒரு இன்னொன்று சின்ன மட்டும் இப்போ ஒன்று குறைகள் இருக்குது. அந்த குறைகள் என்னென்னா, அவன் அத்தனை பவுன் வச்சுருக்கேன், அவன் கார் வச்சுருக்கேன், பங்களா வச்சுருக்கேன், நம்மள்ட்ட குறையாக இருக்குது, இந்த குறை தான் ஓடிக்கிட்டு இருக்கே ஒழிஞ்சு அந்த குறை கம்பாரிசன் தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கே ஒழிஞ்சு நம்மள்ட்ட இருக்கிறத வச்சு நிறைவாக இருப்போங்கிறது முக்கால்வாசி பேத்துட்ட இல்லை. நன்றி.